தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் சீமான் சொன்ன மணிக்க உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ உனக்கு வந்து ஒரு பைத்தியம் பிடிச்சிருக்கணும் பாருங்க. அதுதான் உண்மை, உண்மையே அதுதான். இல்லை, தந்தை பெரியார் வந்து யாரையும் படிக்க வைக்கல. அவர் சொன்னது எல்லாரும் படிங்க, அதன் மூலியமாக எல்லோரும் சமநிலைக்கு வருவீங்கன்னு சொன்னார். அதை படிக்க வச்சாரா அப்படின்னு சொல்லி பெரியார் மேலே பெரிய தாழ்வுணர்ச்சியோட பேசினார். இன்னைக்கு இவன் பேசுகிற வந்து மேடையில் பேசுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவர்கள் பேசிய பேச்சை இவனுக்குரிய அந்த மாடலேஷனில் சொல்கிறனால அதை வந்து உணர்ச்சி பூர்வமாக தெரிகிற மாதிரி இருக்குது. இங்கே இத்தனை இத்தனை பிரைவேட்டு பள்ளிக்கூடங்கள் இருக்குது, அங்கெல்லாம் தமிழே கற்றுக் கொடுக்காம இருக்குது. இன்ன வரைக்கும் போய் இவன் போராட்டம் நடத்தி அந்த பள்ளிக்கூடங்களில் தமிழ் சொல்லணும்னு சொல்லி கொடுத்துருக்கானா? சொல்லுங்க பார்ப்போம். இல்லை தமிழுக்காக ஏதானும் ஒரு முயற்சி ஒன்றுமே ஒரு இடத்துல கூட மக்களுக்கான தேவைக்காக போராடுறதில்ல. போகிற மேடையில் பூரா தமிழ் தேசியத்தை பேசுகிறேன், தமிழ் தேசியத்தில் பேசுகிறேன்னு பேசுனதையே பேசிக்கிட்டு இருக்கான். ஆ இவனுக்கும் இவனையும் நம்பி ஒரு கூட்டம் போது பாருங்க, மனசு உண்மையிலே வேதனையாக இருக்குது. அப்போ போராட்ட களத்தில் போராடுற எங்களை மணிக்க எத்தனையோ மக்கள் சேவைகளுக்கு, விவசாயிகளுக்கு, கரும்பு நிலுவைத் தொகைக்கு, மின்சார உயர்வுக்கு, அத்தியாவசிய தேவை உயர்வுக்கு, எத்தனை இடங்களில் சாலை வசதி இல்லை, எத்தனை இடத்துல மருத்துவ வசதி இல்லை, எத்தனை இடங்களில் பள்ளிக்கூட வசதிகள் இல்லை, எத்தனை எம்எல்ஏ ஊழல் பண்ணியிருக்கிறான், எத்தனை எம்பிக்கள் ஊழல் பண்ணியிருக்கிறான், எவ்வளோ பிரச்சனைகளை சமாளித்து எத்தனை வழக்குகளை வாங்கி இந்த தேமுதிக வச்சு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ எங்களை மணிக்க போராளிகளுக்கும் உண்மையான போராட்டம் நடத்துகிற எங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அப்போ உணர்ச்சி வசமாக பேசுனா நீங்கள்லாம் கைதட்டி ஆரவாரம் பண்ணி ஓட்டு போடுவீங்கன்னா அப்போ உணர்ச்சி வசமாக பேசிட்டே போயிடலாமே, ஒன்றும் பிரச்சனையே இல்லையே. ஆ எதன் அடிப்படையில் நீங்கள்லாம் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு ஒன்றுமே புரியல. அது இந்த தேர்தலாம் ஒன்றும் வரப்போறதில்ல. இருந்தாலும் இந்த மேடை பேச்சை கேட்கும்போது இவ்வளோ பேச்சு பேசுறான் ஒரு மணி நேரம், எங்கேயாவது இந்த சமூக மக்களுக்காக, மருத்துவத்துக்காக, கல்விக்காக, ஒரு ஒரு பா பெண்கள் பாதுகாப்புக்காக சும்மா ஏன் நீ சிந்து நதி நீரை மூடின, ஏன் நீ ராணுவத்தை அப்படி வச்சிருக்கிற, இதெல்லாம் வந்து போகிற போக்கில் எவனாலும் பேசிட்டு போகலாம். ஆனால் ஒரு அரசியல்வாதின்றவன், ஒரு தலைவர்ன்றவன் எப்படி பேசணும், மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்றது கூட தெரியாத ஒரு நாகரிகமற்றவன், தன் கூட இருந்த பெண்ணையே பாலியல் செஞ்சவா தொழில் வேசி அப்படின்னு பேசுறவன் எல்லாம் ஒரு தலைவன் சொன்ன இவனையெல்லாம் வந்து கூட்டத்தில் கைதட்டி ஆரவாரம் பண்ணுறாங்கன்னா பெரிய விஷயம் தான். அவங்க இது இவனை கூட எப்படி மோசமாக இருப்பாங்கன்னு பாருங்க, அவ்வளோ மோசமானவனா இருப்பாங்க.